Welcome back to my channel Sri Akshaya Nivasam. Ration கடை பச்சரிசியில் இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி தான். வாரத்தில் ஒரு நாள் இந்த ரெசிபி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது குடல் புண்ணெல்லாம் ஆற்றக்கூட தன்மை இந்த ரெசிபிக்கு இருக்குதுங்க. இது வந்து எனக்கு எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்த பக்குவத்தில் நான் செய்கிற எப்போவும் அடிக்கடி செய்யக்கூடிய பால் சோறு. ரேஷன் அரிசி நல்லா நெல் கல் இல்லாமல் நல்லா புடச்சி எப்பவும் போல் சுத்தம் பண்ணி எடுத்தாச்சுங்க. சின்ன வயசுலலாம் ரேஷன் அரிசியில் அந்த கல்லெல்லாம் பொறுக்க சொல்லி நம்மகிட்ட கொடுத்தாங்கன்னா வீட்டில் நம்ம செய்ய மாட்டேனால நான் நிறைய நேரம் அடம் பிடிச்சி அடியெல்லாம் வாங்கியிருக்கேன். உங்களை எத்தனை பேருக்கு சின்ன வயசில் இந்த மாதிரி ரேஷன் அரிசியில் கல் பொறுக்க சொல்லி அம்மா கிட்ட அடி வாங்கின அனுபவம் இருக்குதுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நிறைய சமையல் ரெசிபியில் அம்மாவோட ஞாபகங்கள் நிறைய இருக்கும். அப்படி தான் ஒவ்வொரு ரெசிபியும் செய்யும் போது அம்மாவை பற்றி யோசிச்சுட்டே செய்கிறது வழக்கம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் பால் சோறு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேஷன் அரிசியை சுத்தம் பண்ணி ரேஷன் அரிசியை எப்போவுமே நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு 4-5 தண்ணிக்கு அலசிக்கணும். அப்போ தான் அந்த ரேஷன் அரிசியோட வாடை சுத்தமாக இல்லாமல் இருக்கும். இப்போவெல்லாம் கூட பரவாயில்ல, நம்ம இந்த மாதிரி அலசுனா கூட அந்த வாடை போயிடும். ஆனால் நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது ரேஷனில் வாங்குகிற அரிசி பார்த்திங்கன்னா அப்படியே சிகப்பு கலரு கருப்பு கலருமா இருக்கும், நாற்று அடிக்கும். அம்மா வந்து சுடுதண்ணி போட்டு தான் அந்த அரிசியை கழுவிட்டு சோறாக்குவாங்க. எனக்கு தெரிஞ்சு பச்சரிசி வந்து சின்ன வயசில் கொடுத்ததில்ல, புழுங்கல் அரிசி தான். அப்படி நாற்றம் அடிக்கும். வேறு வழி இல்லாமல் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுற நேரங்களில் அந்த அரிசி தான் வாங்கி சாப்பிட்ருக்குறோம். இப்போ நான் காமிச்ச அளவு தேங்காவை துருவி எடுத்துருக்கிறேன். அரிசியை நம்ம துருவி பால் எடுக்கிற நேரம் அளவுக்கு நம்ம ஊற வச்சா போதும், ரேஷன் அரிசி டக்குன்னு வெந்துடும். இப்போ 2 தடவையாக மிக்சி ஜாரில் தேங்காயை சேர்த்து பால் எடுத்துக்கலாம். முழுக்க முழுக்க இந்த தேங்காய் பாலில் தான் இந்த பச்சரிசியை நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். ரொம்பவே ஆரோக்கியமானது கூடங்க. அல்சர் இருக்கிறவங்க கட்டாயம் இதை அடிக்கடி இந்த உணவை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. தேங்காய் பாலுக்கு அந்த ஒரு சக்தி இருக்குது. புண்ணு எப்பேற்பட்ட அல்சர் புண்ணாக இருந்தாலும் ஆற்றக்கூடிய தன்மை இந்த தேங்காய் பாலுக்கு இருக்குது. இப்போ எந்த பாத்திரத்தில் நீங்கள் அந்த பால் சோறு செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரத்திலே வடிகட்டிக்கோங்க. ஏன்னா தலைப்பால் ரெண்டாம் பால்னால் நம்ம எடுக்க போகிறதில்ல, எல்லாமே 2-3 தடவைக்கு நம்ம பால் எடுத்துகிட்டு நம்ம வேகிற அளவுக்கு பால் எடுத்து தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ ரேஷன் அரிசிங்கிறதுனால நமக்கு சீக்கிரம் பச்சரிசி வந்து ஊறிடும், அதே சமயத்தில் சீக்கிரம் வெந்துடும். இந்த சாப்பாடு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குறைவாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நம்ம 2 டம்ளர் நான் எடுத்துருக்கிறேன், 6 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் இப்போ நான் பிகினர்ஸாக இருந்தால் நான் இப்போ தேங்காய் பால் எடுத்துகிட்டு நான் அளந்து காமிக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு நல்ல பச்சரிசி தான் இருக்குது அப்படின்னா பொங்கல் பச்சரிசின்னு கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. மாவு பச்சரிசி வாங்காதீங்க, டேஸ்ட் இருக்காது. பொங்கல் பச்சரிசின்னு கேட்டு வாங்கிட்டு நல்லா ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அரிசியை ஊற வச்சுட்டு இந்த மாதிரி தேங்காய் பால் பிழிஞ்சு செய்கிறப்போ 8 டம்ளர், 2 டம்ளர், ஒரு டம்ளருக்கு 2.5 டம்ளர் அளவு கணக்கு பண்ணிக்கோங்க. வெந்து வரும்போதே உங்களுக்கு தெரியும். அப்படி சப்போஸ் உங்களுக்கு வெந்து வரும்போது தேங்காய் பால் பத்தலை அப்படின்னா இன்னொரு அடுப்பில் சுடுதண்ணி நல்லா தள தளன்னு கொதிக்க வச்சு வச்சுக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துட்டு நார்மல் வாட்டர் சேர்க்காம நல்லா சுடுதண்ணி, கொதிக்கிற சுடுதண்ணி சேர்த்து நீங்கள் வேக விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ 2 தடவையுமே நான் தேங்காவை நல்லா அரைச்சிட்டு பால் எடுத்துட்டேன். இந்த மாதிரி வடிகட்டி வச்சுட்டு நம்ம நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இது ஏற்கனவே பார்த்திங்கன்னா கேரளாவில் அந்த சித்திரை விசு அன்னைக்கு இந்த சாப்பாடு செய்வாங்க. ரொம்பவே ஃபேமஸான கேரளா ஃபுட்டும் கூட. அதே சமயத்தில் ஸ்ரீலங்காலேயும் இது ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸ்ரீலங்காவில் வந்து யாருக்கு குழந்தைங்களுக்கு பர்த்டேனாலும் என்ன செய்வாங்கன்னா இதை நல்லா இந்த பால் சோறு செஞ்சுட்டு தட்டில் கொட்டி ஆற வச்சு சின்ன சின்ன பீஸுகளாக கட் பண்ணி அதுவும் கூடவே வாழைப்பழம், அதிரசம் அப்படின்னு சொல்லி ஸ்வீட்டோடு கொடுப்பாங்க அக்கம் பக்கம் வீடுகளுக்கு. அதனால் இந்த 2 இடத்துக்குமே இது ஃபேமஸான ஒரு ஃபுட்டும் கூட. எனக்கு மாமியார் சொல்லி கொடுத்த இந்த மெத்தடில் நான் அடிக்கடி செய்துட்ருக்கிறேன். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதோட நீங்கள் வந்து இனிப்பு சாப்பிட விருப்பம் இல்லை அப்படின்னா நம்ம கார சட்னியோடு சாப்பிட்லாம், மீன் குழம்போடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் பிள்ளைங்க என்ன செய்வாங்கன்னா, காலையில் நான் இதை செஞ்சேன் அப்படின்னா கம்மியாக சாப்பிட்டுட்டு மதியம் மீன் குழம்பு வைக்க சொல்லுவாங்க. மீன் குழம்போடு ஊற்றி சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணியை சேர்த்துட்டு அடுப்பை பற்ற வச்சிடலாம். இதில் அரிசி சேர்க்குறதுக்குன்னு ஒரு பக்குவம் இருக்குது. லைட்டாக அப்படி நுர கூட்டி வரும். மேலே தேங்காய் பால் வந்து கொதிக்கக்கூடாது, திரிஞ்சு போயிடும். அதனால் கொதிக்க விடாமல் நம்ம உப்பு சாப்பாட்டுக்கு அளவாக உப்பு சேர்த்துட்டு உப்பு கலந்து விட்டுக்கோங்க. அந்த தேங்காய் பால் வந்து அப்படியே மேலே நுர கூட்டி வரும்போது நம்ம அரிசியை சேர்த்துடணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த பாலில் அழகாக வெந்து வருங்க. திரிஞ்சு போகிற அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டுட்டோம் அப்படின்னா சாப்பாட்டில் அந்த திரிஞ்சு போனால் தேங்காய் பால் வந்து சேராது. அப்போ டேஸ்ட் உங்களுக்கும் அந்த அளவுக்கு இருக்காது. இந்த மாதிரி நுரைச்சி வரும்போது அரிசியை சேர்த்துடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அரிசியை சேர்த்துக்கோங்க. அரிசியை சேர்த்ததுக்கு அப்புறமும் நம்ம என்ன செய்யணும்னா ஒரு 2-3 டைமு நம்ம கிளறி விடணும். கிளறி விடலை அப்படின்னா இந்த தேங்காய் பால் கொதிக்கணும்னா அரிசி அடியில் அப்படியே தங்கிட்டு அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா தண்ணியில் வேகும்போது நம்ம ஒரு தடவை கிளறி விட்டோம்னா தண்ணி கொதிக்கும் போது அரிசியும் சேர்ந்து கொதிச்சிடும். தேங்காய் பாலில் அரிசியை வேக வைக்கும்போது நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இது நம்ம பக்கத்திலே இருந்து இந்த தேங்காய் பால் சாப்பாடு ரெடி பண்ணுறது நல்லது. இதில் நம்ம காரம் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இந்த உப்பு மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்குறோம். நல்லா இந்த மாதிரி அடிக்கடி கிளறி விட்டு அடி பிடிக்காத அளவுக்கு கிளறி விட்டு சமைச்சிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சமைச்சிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க.
இந்த மாதிரி 5 நிமிஷத்துக்கு ஒருக்க நம்ம கிளறி விடும்போது ரேஷன் அரிசி சீக்கிரம் வெந்துடும். உங்களுக்கு நல்ல பச்சை அரிசினா கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். இப்போ நல்லா இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம ஓயாமல் கிளறணுங்கிறல இல்லை, ஆனால் பக்கத்தில் இருந்து இந்த மாதிரி தேங்காய் பால் வத்துறதை நம்ம கவனிச்சுக்கணும். ஏன்னா கொஞ்சம் சாப்பாடு வெந்து இந்த தேங்காய் பால் வற்றி வரும்போது நம்ம தம் போட்டுறணும். அப்போ தான் பர்ஃபெக்டான அந்த பீஸ் எடுக்க முடியும், சூப்பராகவும் இருக்கும். பழைய தோசைக்கல்லை வச்சுட்டு இப்போ நம்மளோட பால் சோறையும் எடுத்து மேலே வச்சுட்டு மூடி போட்டு மூடிடுங்க. கரெக்டாக லோ ஃப்ளேமில் 10 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா சாப்பாடு சுருண்டு வந்துடும். இடையில ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி சாப்பாடை கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கிளறி விட்டுட்டு இந்த 5 நிமிஷம் கழித்து நம்ம கிளறி விட்டதுக்கப்புறம் 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் தம் போட்டுட்டிங்கன்னா நல்லா வெந்து அந்த தேங்காய் பாலெல்லாம் வற்றி சூப்பராக வெந்து குழஞ்சி வந்திருக்கும். அதுக்கப்புறம் ஒரு தட்டில் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ நம்மளோட அந்த பால் சோறு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக வெந்து கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் நல்லா குழைவாக வெந்து வந்திருக்குது. இப்போ தட்டில் வந்து நான் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அந்த தட்டில் அப்ளை பண்ணி நம்ம கொட்டும்போது ஒன்றும் ஒட்டாமல் வரும். இந்த தேங்காய் பால் சேர்த்துருக்கறனால அந்த தேங்காய் எண்ணெய் சேரும்போது நல்ல ஒரு மணமாகவும் இருக்கும். நல்லா அந்த சுற்றி அப்ளை பண்ணி விட்டுட்டு சாப்பாடு எடுத்து கொட்டி நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு அப்படியே பீஸ் பீஸாக எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். எதுவுமே வேண்டான்னு சொல்லி வெறுமனே சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டான பால் சோறு தாங்க இன்றைக்கி பார்த்துருக்குறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கட்டாயம் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. நீங்களும் இந்த தேங்காய் பால் சோறு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தட்டில் இந்த மாதிரி கரண்டி வச்சு எடுத்துகிட்டு ஒன்று போல் சமன்படுத்தி விட்டுட்டு ஆற விட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் ஆறிடும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எந்த சைஸுக்கு நம்ம அந்த பீஸ் எடுக்கணுமோ அந்த சைஸுக்கு எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் பாத்திரத்தில் அப்படியே வச்சுட்டு கூட நீங்கள் தேவையானப்போ கரண்டி வச்சு நீங்கள் எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம். நம்மளோட இஷ்டம்தாங்க. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான தேங்காய் பால்லையே வேக வச்ச சாதம் ரெடி ஆகிடுச்சு. இது காலையில் டிஃபனுக்கு ரொம்ப டேஸ்ட்டுங்க, ரொம்ப நல்லதும் கூடங்க. அன்றைக்கி தேவையான தேங்காய் பாலில் இருக்கிற எனர்ஜி, முக்கியமாக அல்சர் பேஷண்ட் இதை அடிக்கடி சாப்பிடுங்க. வயிறு புண்ணு சீக்கிரம் குணப்படுத்திடும். ஏற்கனவே வயிறு புண்ணு ஆற்றுறதுக்கு உளுந்து கஞ்சி எப்படி செய்கிறது நான் போட்டிருந்த வீடியோ, அதுவுமே ட்ரை பண்ணி பாருங்கள். சீக்கிரம் உங்களோட அல்சரெல்லாம் குணமாகி நல்லா ஆரோக்கியமாக எல்லா சாப்பாடும் சாப்பிட்ற அளவுக்கு உங்களோட வயிறு ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அந்த பீஸ் எடுக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக அப்படியே அல்வா துண்டு மாதிரி சாப்பாடு வருதுன்னு சொல்லி டேஸ்டான தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.